தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையிலான சலசலப்பு குறைந்து விட்டது என்று தெரிவித்திருக்கிறார் ஜி கே மணி. நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நான் மருத்துவர் அவரிடத்திலும் எங்கள் சென்னை மருத்துவர் அன்பு அன்புமணி அவர்களிடத்திலையும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். சகஜமாக இருக்கிறாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட்டது, அந்த சலசலப்பு குறைந்திருக்கிறது. இரு தலைவர்களும் ஒன்றாக மேடையில் அமர்வார்கள், பேசுவார்கள், மாநாட்டில் பங்கேற்பார்கள். மாநாட்டு பணிகள்லாம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அதுல மிக குறிப்பா இப்ப தேர்தலுக்கு ஒரு ஆண்டு தான் இருக்கு. இந்த நேரத்துல இது இப்படி உட்கட்சி விவகாரம் வந்து
தேர்தலுக்கு ஓராண்டு இருக்குது, மாநாடு அடுத்தது உடனே பார்க்க போறீங்க மாநாட்டு மேடையில்.
இப்ப மாநாட்டு குழு தலைவரா
மாநாட்டு குழு தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம்.
அன்றைய தினம் வந்து எல்லா பிரச்சனையும் முடிந்து சுமூகமா இருக்கு.
அதுக்கு முன்னே இப்பவே முடிஞ்சு போச்சு, மாநாட்டு வேலையை நடந்துட்டு இருக்குது, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மருத்துவர் அவரிடத்திலும் எங்கள் சென்னை மருத்துவர் அன்பு அன்புமணி அவர்களிடத்திலையும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். சகஜமாக இருக்கிறாங்க, ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட்டது, அந்த சலசலப்பு குறைந்திருக்கிறது. இரு தலைவர்களும் ஒன்றாக மேடையில் அமர்வார்கள், பேசுவார்கள், மாநாட்டில் பங்கேற்பார்கள். மாநாட்டு பணிகள்லாம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அதுல மிக குறிப்பா இப்ப தேர்தலுக்கு ஒரு ஆண்டு தான் இருக்கு. இந்த நேரத்துல இது இப்படி உட்கட்சி விவகாரம் வந்து
தேர்தலுக்கு ஓராண்டு இருக்குது, மாநாடு அடுத்தது உடனே பார்க்க போறீங்க மாநாட்டு மேடையில்.
இப்ப மாநாட்டு குழு தலைவரா
மாநாட்டு குழு தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம்.
அன்றைய தினம் வந்து எல்லா பிரச்சனையும் முடிந்து சுமூகமா இருக்கு.
அதுக்கு முன்னே இப்பவே முடிஞ்சு போச்சு, மாநாட்டு வேலையை நடந்துட்டு இருக்குது, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.